அது நடந்தால் எடப்பாடியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி எறிவார்கள். பன்னீரை விட மோசமான நிலைக்கு போவார். அலற வைக்கும் அதிமுக ஜாதகம். எடப்பாடிக்கு இந்த தேர்தல் மிக நிச்சயமாக அக்னி பிரவேசம்தான். என்னதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் இருந்தாலுமே கூட அவரது தலைமையில் இதுநாள் வரையில் எந்த வெற்றியையும் அந்த கட்சி சந்திக்கவில்லை. ஆனாலும் சில மாஜி அமைச்சர்கள், சில மாவட்ட செயலாளர்கள் தவிர பெரும்பான்மை முகங்கள் அவரோடு நின்று இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரையில் அவரை தோளில் தூக்கி வந்துவிட்டனர். இப்போது எடப்பாடி தனது ஆளுமையின் மூலமாக அதிமுகவுக்கு குறைந்தது ஐந்து முதல் ஏழு எட்டு தொகுதிகளாவது வின் பண்ணி தந்தே தீர வேண்டும். இல்லையென்றால் பன்னீரை விட மோசமான நிலைக்கு எடப்பாடி தள்ளப்படுவார் என்பது உண்மை என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இதுபற்றி விளக்கும் அவர்கள், ஒரு காலத்தில் திமுக கோட்டையாக இருந்த தருமபுரி, கிருஷ்ணகிரியை உள்ளடக்கிய சேலம் மண்டலம் தற்போதைய சூழலில் அதிமுக, பாமக, காங்கிரஸ் என மற்ற கட்சிகளின் கைகளுக்கும் பரவியுள்ளது. குறிப்பாக சேலம் மாவட்ட அதிமுகவின் கோட்டையாகவே உருவெடுத்துள்ளது. அதனை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின் எடப்பாடி பழனிசாமி தக்க வைத்துக் கொண்டார். அதன் மூலம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் பாமக கூட்டணியுடன் பத்து தொகுதிகளையும் கைப்பற்றினார். மேலும் கொங்கு மண்டலத்தையும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங் செய்ய ஆரம்பித்தார் எடப்பாடி. ஆனால் அவை அனைத்தும் ஆட்சி மாறினால் காட்சி மாறும் விதமாக தற்போது மாறி வருகிறது என்கிறார்கள். கடந்த ஈரோடு இடைத்தேர்தலின் போது கொங்கு மண்டலம் என்றுமே அதிமுக கோட்டைதான், இதில் எவரும் பங்கு போட முடியாது என்றெல்லாம் பேசினார் எடப்பாடி. அதன் பின்னர் அந்த தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியினால் இதுவரையிலும் கொங்கு தனது கோட்டை என்று எங்கும் சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் சொந்த மண், சொந்த மாவட்டத்தை விட்டுக் கொடுத்திடக் கூடாது என்று சேலம் தங்களது கோட்டை, அதில் யாரும் உள்ளே நுழைந்திட முடியாது என்று அரசியல் மேடைகளில் பேச ஆரம்பித்தார். அதற்கு பதிலடி கொடுக்கதான் திமுக சார்பில் அமைச்சர் உதயநிதி தலைமையில் பொதுக்கூட்டம் ஒன்று எதிர்க்கட்சித் தலைவரின் தொகுதியான எடப்பாடியில் போடப்பட்டது. அதன் பின்னர் சமீபத்தில் நடந்து முடிந்த திமுக இரண்டாவது இளைஞரணி மாநாட்டை சேலத்தில் போட்டு லட்சக்கணக்கில் கூட்டத்தை கூட்டி எடப்பாடியாருக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தது. சரி, திமுக தான் சேலத்தை பிடிப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக எடப்பாடியார் நினைத்த நேரத்தில் தனக்கு மேலும் டஃப் கொடுக்கும் விதமாக பாஜக தரப்பும் களமிறங்கியது எடப்பாடியார் துளியும் நினைத்து பார்க்காத ஒன்றாக இருந்து வருகிறது. அண்மையில் தமிழ்நாடு வந்த மோடி தமிழகத்தில் பாஜக வலுவாக உள்ள கோவை, கன்னியாகுமரி பகுதிகளில் பிரச்சாரம் செய்ததோடு சேலம் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டார். இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரையும் மேடையேற்றியதுடன் பாமகவின் ராமதாசுடன் அவர் காட்டிய நெருக்கம் அதிகம் பேசப்பட்டது. இப்படி பாஜகவும் சேலம் பகுதியை டார்கெட் செய்தது. மேலும் பாமக கடைசி வரையிலும் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்த வேளையில் சற்றும் எதிர்பாராத விதமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது. அதிலும் பாமகவுக்கு சேலத்தை ஒதுக்கியது என்பது எடப்பாடியாருக்கு மீண்டும் மீண்டும் தலைவலியை கிளப்பியுள்ளது. காரணம் என்னதான் சேலம் நாடாளுமன்ற தொகுதிகளில் எம்எல்ஏக்கள் அதிமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பெரும்பான்மை சமுதாய மக்களாக வன்னியர்கள் இடம்பெற்றுள்ளனர். இவர்களின் வாக்கு வங்கி இந்த முறை பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமகவுக்கு சென்றுவிட்டால் அதிமுகவின் கதி அதோ கதிதான். சொந்த மாவட்டத்திலேயே அதிமுகவுக்கு எடப்பாடியார் வெற்றி வாங்கி தர முடியவில்லை என்றால் வேறு எங்கும் அவரால் எதையும் சாதிக்க முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்துவிட்டால் அடுத்த சில வாரங்களுக்குள் எடப்பாடியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி எறிவதை அவருக்கு இப்போது இடது வலது கரங்களாக இருப்பவர்களை செய்வார்கள். அதன்பின் பன்னீரை விட மோசமான நிலைக்கு அவர் செல்வார் என்கிறார்கள். நினைச்சாலே பாவமாதான் இருக்கு.